Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே திருவாலியில் தாழ்வாக சென்ற மின் கம்பி உராசியதில் மினி லாரியில் ஏற்றிச் சென்ற வைக்கோல் கட்டுகள் எரிந்து சாம்பல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவாலி மண்டபம் கிராமத்தில் நாமக்கல் ராசிபுரம் சிம்ம நாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தனபால் என்பவரது மினி லாரியில் அப்பகுதி விவசாயிகளிடமிருந்து வாங்கப்பட்ட வைக்கோல் கட்டுகளை ஏற்றிக்கொண்டு லாரி புறப்பட்ட போது அந்த பகுதியில் தாழ்வாக சென்ற மின்கம்பி வைக்கோல் கட்டுகள் மீது உராசியதால் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டு வைக்கோல் கட்டுகள் எரியத் தொடங்கின. இதனை அறிந்த நாமக்கல் ராசிபுரம் சிம்மன் நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த டிரைவர் மணி லாரியை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்திவிட்டு அங்கிருந்து உயிர் தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்த சீர்காழி தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜோதி தலைமையில் வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த சம்பவம் குறித்து திருவெண்காடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.